அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இப்பொழுது ரெண்டு இஸ்லாமிய இயக்கங்கள், ரெண்டு வல்லரசுகள், அந்த அவற்றிற்கு பின்னால் இன்னும் பல வல்லரசுகள், இந்த மோதல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நாம் சொல்லுகின்ற ரெண்டு இஸ்லாமிய இயக்கங்கள் என்பது ஒன்று ஹமாஸ், அதற்கு பக்கத்துணையாக நிற்கின்ற அல் குத்ஸு, இன்னும் இதர அமைப்புகள். இவை அனைத்தும் ஒன்று என வைத்துக்கொண்டால் ஹூத்திஸ் ஒரு இஸ்லாமிய அமைப்பு. ரெண்டு ஹூத்திஸ் உலகத்தினுடைய ஒரே வல்லரசு. அமெரிக்காவை திணற அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் செங்கடலில். அமெரிக்க கப்பல்கள் ஒன்றுமே நகர முடியாது. இஸ்ரேலுடைய கப்பல்கள் நினைத்து பார்க்கவே முடியாது. இப்பொழுது உலகெங்கும் உள்ள கப்பல் கம்பெனிகளும் கப்பல் நிறுவனங்களும் பொருட்களை எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற முகவர்களும் இப்பொழுது செங்கடலை பற்றி சிந்திப்பதில்லை, செங்கடலுக்கு வருவதில்லை. இதை நேற்றும் நாம் உறுதி செய்தோம். இப்பொழுது அது 100% அப்படி நின்று போச்சு. ஏன்னா செங்கடலில் நேற்று 7 மணி நேரமும், முந்தா நாள் 7 மணி நேரமும், நேற்று ஒரு 2 மணி நேரம் கடும் சண்டை, இஸ்ரேலிய கப்பல்கள் பல அழிக்கப்பட்டு இருக்கிறது, அவை பின்வாங்கி போயிருக்கின்றன. அடுத்து 1 மணி நேரம் தொடர்ந்து USS ஹாரிமன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், ட்ரூமேன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், ஹாரி எஸ் ட்ரூமேன் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஆக செங்கடல் அமளிப்படுவதால் எந்த கப்பல் போக்குவரத்தும் இல்லை. இது எல்லா பொருளாதாரத்தையும் விட அதிகமாக பாதிக்கப் போகிறது. முதலில் அமெரிக்கா, அடுத்து அந்த இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைகளுக்கு பணமும் ஆயுதமும் தந்து பக்கத்துணையாக நிற்கின்ற அமெரிக்காவுக்கு பிறகு இஸ்ரேல், அடுத்து எகிப்து. அதுதான் சுயஸ் கனால் வருமானம் எகிப்துக்கு தான் போய்கொண்டு இருக்கிறது. அது இந்த மூன்றுமே மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருக்கின்றன. இப்போ ஹூத்திஸுங்கிற ஒரு இஸ்லாமிய அமைப்பு, அது ஒரு நாடு இல்லை, ஒரு இஸ்லாமிய அமைப்பு. ஆனால் ஏமனில் பெரும்பகுதியாக அவர்கள் இருக்கிறார்கள். ஏமனுடைய ஆட்சியும் அவர்கள் கைகளில், அவர்களுக்கு வேண்டியவர்களின் கைகளில் இருக்கிறது. அவ்வளவுதான் அதை சொல்ல முடியும். ஆக ஒரு இஸ்லாமிய இயக்கம் இன்னொரு வல்லரசு, உலகத்தின் ஒரே வல்லரசு, இந்த அளவுக்கு அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ணி அடிக்கக்கூடிய எந்த நாடும் இந்த உலகத்தில் இன்னைக்கு இல்லை. எந்த நாடும் இன்க்ளூடிங் சைனாவும் ரஷ்யாவும் கூட இல்லை, துணிஞ்சு நின்று அடிக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் இஸ்லாத்தையும் இறைவனையும் முன்னிறுத்தி அநியாயம் செய்பவர்களை எதிர்த்தே ஆக வேண்டும், அப்பாவிகளை படுகொலை செய்வதற்கு உதவி செய்பவர்களை எதிர்த்தே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் அதை செய்கிறார்கள். அதே போல தான் இங்கே ஹமாஸ், இன்னொரு இஸ்லாமிய இயக்கம் ஹமாஸு, அல் குத்ஸு. அல் குத்ஸு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதில் இருக்கிறவங்களாம் ஹாஃபிஸுல் குரான் தான் அதில் இருப்பாங்க. ஆக இந்த ரெண்டு அமைப்புகளும் இது இஸ்ரேலுங்கிற வல்லரசை இங்கே எதிர்த்து கொண்டு இருக்கின்றன.
அப்போ இன்னைக்கு உலகத்தில் ஹமாஸுங்கிறது ஒரு பெரிய நாடு என்றும், அது 4 முனிசிபாலிட்டியோட சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல, அது ஒரு பெரிய நாடு, அது ஒரு வல்லரசு. அந்த வல்லரசு இன்னும் இஸ்ரேலை வந்து கவி பிடிக்கலைங்கிற மாதிரி ஒரு பொது புத்தியில் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் 4 முனிசிபாலிட்டி மட்டுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்த ஹமாஸு இப்பொழுது இஸ்ரேலை திணறடித்து கொண்டு இருக்கிறது. இஸ்ரேல் 50,000 படை சேராமல் நான் உள்ளே வரமாட்டேன், நிலவழி தாக்குதலுக்கு வரமாட்டேன், அங்கே பொந்து பொந்தாக இருக்கும்னு. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நாங்கள் அங்கே வந்து யுத்தம் செய்வதில்லை, கூட்டுப்படுகொலை செய்கிறோம், வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதே மாதிரி ஒரு இஸ்லாமிய இயக்கம்தான் தா,லிபன். அந்த தாலிபனிடம் 21 வருஷம் தாக்கு பிடித்தார்கள். இதாவது 536 நாள் தான் இன்றைக்கு ஆனது. இவர்கள் 536 நாட்கள் தாக்கு பிடித்ததே ஒரு உலக அதிசயம் என்று எல்லோரும் பேசக்கூடிய அளவுக்கு 2 மிகப்பெரிய வல்லரசுகள், அவற்றுக்கு பின்னால் பல பல வல்லரசு நாடுகள் பின்னுக்கு நிற்கின்றன. ரெண்டே இஸ்லாமிய இயக்கங்கள் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றன. அவர்கள் இந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருக்கும் வரைக்கும் வெற்றி அவர்களுக்கே உறுதி செய்யப்படும். இணைந்திருந்து பாருங்கள். பொது புத்தியிலிருந்து ஹமாஸ் ஒரு நாடு, ஒரு பெரிய நாடு, ரஷ்யாவோட ஒரு பெரிய நாடுங்கிற எண்ணத்தையும், அதே போல் ஹூத்திஸ் ஒரு பெரிய நாடுங்கிற எண்ணத்தையும் நாம் அகற்றிவிட்டு பார்த்தால் 2 கொள்கை சார்ந்த இயக்கங்கள் மட்டும்தான் இந்த வல்லரசுகளை எதிர்க்க முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். திணற அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.